இன்னைக்கு நான் வந்து இந்த இடத்த நான் ரொம்ப பெருமையா நான் சொல்ல என்னன்னா, ஆர்எஸ்எஸ் இயக்கம் எங்களுக்கு வந்து தன்னம்பிக்கையை கொடுத்தது. ஆர்எஸ்எஸ் இயக்கம் எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கொடுத்தது. ஆர்எஸ்எஸ் இயக்கம் யாரையும் எங்களால ஃபைட் பண்ண முடியுங்கிற ஒரு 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 கான்பிடன்ஸ், செல்ஃப் கான்பிடன்ஸ் எல்லா வகையிலும் எங்களுக்கு அது துணை நின்றது. எங்களை ஒற்றுமைப்படுத்தி எங்களோட வளர்ச்சிக்கும் எங்களோட முன்னேற்ற பாதைக்கும் வந்து ஆர்எஸ்எஸ் இயக்கம் துணை புரிஞ்சுங்கிறத நான் நன்றி உணர்வோட நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கேன். எப்படின்னா, கடைசியா நடந்த எம்பிபிஎஸ் பிடிஎஸ் நீங்க அந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆர்டிஐல எல்லாரும் வாங்கி பார்க்கும்போது மண்டைக்காடு கலவரத்துக்கு பிறகு நடந்த ஒரு சமூக பொருளாதார அரசியல் கல்வியில நடந்த மாற்றமாக தான் அதை பார்க்கிறேன். எங்களெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்குள்ளே வந்து இவர்கள் இரண்டாம் தரமானவர்கள், இவர்களுக்கு என்ன கல்வி அறிவு இருக்க முடியும் என்று சிலர் கருதிய ஒரு சூழலை இன்றும் அதையே பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் அந்த ஆர்டிஐ புள்ளி விவரம் என்ன சொல்கிறது என்றால், கிறிஸ்தவ நாடார்களை விட இந்து நாடார்கள் 6 மடங்கு அதிகம் எம்பிபிஎஸ் பிடிஎஸ் இடங்கள் பெற்றிருக்கிறார்கள். இந்த ஒரு வளர்ச்சி மண்டைக்காடு கலவரத்திற்கு பிறகு ஐயா தாணுலிங்க நாடார் அவர்கள் கிராமம் கிராமமாக இந்து முன்னணிக்காக மத மாற்றத்தை எதிர்த்து வாலருந்த நரிகள் கதையை சொல்லி ஒவ்வொரு ஊராக உழைத்ததன் பிறகு ஆர்எஸ்எஸ் இயக்கத்தின் பணிக்கு பிறகு இந்து நாடார்களுக்கு ஒரு பெரிய ஒரு உத்வேகமும் எழுச்சியும் கிடைச்சிருக்குது. இதுதான் 40 ஆண்டுகள்ல ஆர்எஸ்எஸ் இயக்கம் ஒரு சமுதாயத்திற்குள்ள ஏற்படுத்திய ஒரு மாற்றம். இது நான் வந்து தெள்ள தெளிவா சொல்றேன். இதை ஃபாதர் ஜார்ஜ் பொன்னையா பார்த்துக்கலாம், ஃபாதர் ஜெகத் கஸ்பார் பார்த்துக்கலாம், எம்ஜி தேவசகாயம் பார்த்துக்கலாம், இன்னும் நாடார்களின் நிறம் காவி அல்ல கருப்புன்னு சொல்லக்கூடிய லஜபதி ராய் பார்த்துக்கலாம், யார் வேணாலும் பார்த்துக்கலாம். இந்து நாடார்களோட இந்த வளர்ச்சிங்கிறது 40 ஆண்டுகள்ல ஐயா தாணுலிங்க நாடாரின் உழைப்பும் ஆர்எஸ்எஸ் பின்னணியும் முக்கிய காரணம். அதற்காகத்தான் நான் கூறினேன், ஆர்எஸ்எஸ்க்கு நன்றி கடன் பட்டவன் என்ற கருத்தை நான் முன்வைத்தேன். அது மட்டுமல்ல, ஒற்றுமை உணர்வும் எங்களுக்கு ஒரு பாதுகாப்பும் எங்களுக்கு எதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தன்மையும் ஏற்படுத்தி கொடுத்தது ஆர்எஸ்எஸ் தான்.